தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
மோகன், தமிழகத்தை ஒரு அதிர்ச்சிக்குள் ஆக்கும் ஒரு தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அதிகம் படித்தவர்கள் நிறைந்த ஒரு மாவட்டம். அப்பேற்பட்ட ஒரு மாவட்டத்தில் இது போன்ற ஒரு கொடூர சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழகத்திலே தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே பாலூர் பகுதியை சேர்ந்தவர்தான் பெனிட்டா ஜெயா அன்னாள். அவருக்கு தற்பொழுது 21 வயசாகிறது. இவருக்கு கடந்த ஓர் ஆண்டுகளுக்கு முன்பு திண்டுக்கல் பகுதியை சேர்ந்த ஒருவர் கார்த்திக் என்பவருடன் திருமணம் என்பது செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இவர்கள் காதலித்து வந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த அந்த கார்த்திக் உடனே வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் 42 நாட்களுக்கு முன்பு இவர்களுக்கு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த பெண் குழந்தை பிறந்த பிறகு கருங்கல்லில் உள்ள பெற்றோர்கள் அந்த மகளை வீட்டிலே வைத்து பராமரிக்கலாம் எனவும் தொடர்ச்சியாக அவர்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற தெரிவித்ததை தொடர்ந்து பெனிட்டா 42 அந்த நாட்களான குழந்தையுடன் அவர் கருங்கலுக்கு வருகிறார். இந்த நிலையில்தான் அருகில் அவருடன் கணவரான கார்த்திக்கும் வருகிறார். அனைவருமே இந்த குடும்பத்துடன் வசிக்கும் நிலையில் தொடர்ச்சியாக நாட்களில் அந்த பிறந்த குழந்தையுடன் கார்த்திக் அதிகமாக அன்பு என்பது காட்டியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அன்பை காட்டிய பிறகுதான் மனைவியிடம் பிறந்த அந்த கார்த்திக்கின் மனைவியிடம் அவர் அன்பு என்பது சரியாக காமிக்காமல் பிறந்த குழந்தையிடம் கார்த்திக் அன்பை அதிக அளவு காண்பித்ததால் அவர்களுக்கு ஒரு வாக்கு என்பது தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. இதனை பயன்படுத்தி ஒரு கட்டத்தில் நேற்று
தொலைபேசி இணைப்பில் சிறு தடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பிறந்து 40 நாட்களே ஆன பெண் குழந்தையின் வாயில் பேப்பரை திணித்து அவரது தாயே கொன்றிருக்கிறார். இந்த கொடூர செயலை அரங்கேற்றிருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் இந்த கொடூர சம்பவம் அரங்கேறியிருக்கிறது.